திருநாகேஸ்வரம் ராகு கோவில் அருகே மதுக்கடை மூடல், பா.ம.க போராட்டம் வெற்றி. தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் வட்டம் திருநாகேஸ்வரம் ராகு கோவில் அருகில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த மதுக்கடையை நிரந்தரமாக இடமாற்றம் செய்யக்கோரி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் ம க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் தொடர் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. மக்களின் நீண்ட கால கோரிக்கை மற்றும் போராட்டங்களின் விளைவாக சர்ச்சைக்குரிய அந்த மதுக்கடை தற்போது இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த வெற்றிக்கு காரணமான பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட துணை செயலாளர் நா. தமிழ்மணி, நகர தலைவர் எம் எஸ் கே குமார், நகர செயலாளர் நா. சிலம்பரசன், நகர வன்னியர் சங்க செயலாளர் நவநீத கிருஷ்ணன் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி பொறுப்பாளர்கள் இணைந்து அப்பகுதி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பட்டாசு வெடித்தும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மக்களின் நிம்மதிக்கு இடையூறாக இருந்த மதுபான கடை அகற்றப்பட்டதால் அப்பகுதி மக்கள் பெரும் நிம்மதி அடைந்துள்ளனர்.
மது இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும் என்பது மருத்துவர் ஐயாவின் கொள்கை. அந்த கொள்கையை நிறைவேற்ற முடியாவிட்டாலும் எங்களுக்கு எங்களது பகுதியில் இந்த திருநாகேஸ்வரம் கோவிலுக்கு எதிர்புறம் உள்ள இந்த கடையை இங்கிருந்து அப்புறப்படுத்தியதில் நாங்கள் பலகட்ட போராட்டம் நடத்தி இந்த கடையை அப்புறப்படுத்தியுள்ளோம். இன்னைக்கு இந்த கடையை அப்புறப்படுத்தியிருக்காங்க. இதனால் மிக்க மகிழ்ச்சியோடு நாங்கள் ஸ்வீட் வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடுறோம்.